வெற்றிவேல் முருகனுக்கு அரஹரஹோகரா. ஹம்சத்வனி கண்டசாகு. அருணகிரிநாதர் அருளிய சேவல் விருத்தம் பகுதி இரண்டு. இது ஒரு muruganadiargal Srinivasan விஸ்வநாதனின் தெய்வீக படைப்பு. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. உலகில் அனுதினமும் வரும் அடியவர்கள் இதற்கல உரிய பரகதி தெரியவே உரகமணியன எழுளும் இருவினையும் முறைப்படவும் இருள்கள் மிடிகட அருளியே. கலகமிடும் மலை குரல் மிகு பணிகள் வலிமையோடு கடினை முறை வரியில் அவைகளை கனை பிடுங்குதல் தனை பிளந்து சீரை கை கொட்டி நின்றாடும் மலைகள் நொறு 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 அலைகள் சுவரிட அசுரர் மடிய அயல் கடவுள் முருகன் மகுடகிரிகிரிலை மலையூ மூளை வனிதை குறவரிசையென மகள் அவனுடன் இலை குளிச்சன் மகள் மருவுயன் இலகு சரவண சிறுவன் அயன் பேருவ இறக்கில் சிறுமிசையில் வெகுசின மொட்டு அடிதாவும் ஆறுமுகன் சேவ திருஜுவமே சேவ திருஜுவமே ஆறுமுகன் அவன் சேவ திருஜுவமே. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. இப்பூவுலகில் முருகப்பெருமானின் அடியவர்களுக்கு நாள்தோறும் ஏற்படும் இடைஞ்சல்கள் நீங்கும்படியும் அவர்களுக்கு கிடைக்க வேண்டிய லட்சியமாகிய சாயுச்சிய நிலையான முக்தியை காண்பித்தருளும் படத்தில் இரத்தனத்தை தாங்கி இருக்கும் சார்பகங்கள் போல் அலைந்து திரிகின்ற நல்வினையை தீவினையை இரண்டும் அழியவும் அஞ்ஞான இருளாகிய பொருள் வறுமை அறிவு வறுமை ஆகியவற்றை இரண்டையும் அழித்து ஒழிக்கும்படி அருள் செய்யவும் இடைஞ்சல்கள் செய்து வரும் பேய்களும் குட்டி சாத்தான்களும் கொடிய பாம்புகளும் மிகுந்த பலத்துடன் பெரும் துன்பத்தை தர வந்தால் அவைகளை எல்லாம் கண்களை பிடுங்கியும் தேகங்களை பிளந்தும் தனது சிறகுகளை அடித்து கொண்டு வெற்றி களிப்புடன் நின்று கூத்தாடும் அது எது என வினாவினால் உலகில் உள்ள மலைகள் அனைத்தும் பொடிபடவும் சமுத்திரங்கள் வற்றி வறண்டு போகவும் அசுரர்கள் அனைவரும் இறந்து மடியவும் வேலாயுதத்தை உபயோகித்த முருகப்பெருமான் சிரங்களை உடைய மேருமழுவு தோல்வி அடையும்படி எதிர்த்து போர் செய்கின்ற தன் பாரங்களை உடைய பெண்ணும் வேடவர் குடிமகளுமாகிய புகழ்மிக்க அந்த குலத்தில் பிறந்த வள்ளி பிராட்டியை கோபமுடைய வஜ்ராயுதத்தால் ஏந்தியுள்ள இந்திரனின் திருமகளாகிய தெய்வயானையும் அனைத்து அனைத்திற்கும் பன்னிரண்டு திரிபுரங்கள் உடையவன் விளங்கும் சரவண பொய்கையில் உதித்த குமரன் பிரம்மதேவன் அஞ்சும்படி வெகு சாமர்த்தியமுடன் தலையில் மிகுந்த கோபத்துடன் குட்டி அருளிய சிவபெருமானின் கொடியில் அமர்ந்துள்ள சேவலே அதுதான். விளக்க உரையுடன் பகுதி இரண்டு நிறைவேறுகிறது. மீண்டும் பகுதி மூன்றில் சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெற்று செல்வது muruganadiargal சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. கேட்டது கிடைக்கும், நினைப்பது நடக்கும். இது சண்முகரின் வாக்கு. வணக்கம்.